நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுதும் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நான் அந்த மழை அளவுகளை தெரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்த தருணத்தில் ஒரு விஷயம் கிளியராக தெரிஞ்சுட்டு, நிறைய இடங்களில் தூறல் மழை மாதிரி பதிவாகி கொண்டிருக்கிறது. அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா வலுவான மழை மேகம் என்பது தற்பொழுது கடல் பகுதிகளில் இருக்கிறது மற்றும் உட்பகுதிகளிலும் அங்குமிங்குமாக சில இடங்களில் அந்த வலுவான மழை மேக பகுதி என்பது தென்படுகிறது. ஆனால் நிறைய இடங்களில் பரவலான ஒரு தூறல் மழை, சாரல் மழை அந்த மாதிரியான ஒரு மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. சில இடங்களில் கொஞ்சம் வலுவாக மழை தூறல்கள் போட தொடங்கி இருக்கிறது. அந்த இடங்களில் கூடிய விரைவில் மழை விடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அது என்னென்ன அப்படிங்கிறத தான் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்பொழுது நேரம் இரவு ஒன்பது முப்பது மணி. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தை நான் உற்று நோக்குகையில் சேலம் மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தினுடைய அநேக இடங்களில், நான் சேலம் மாவட்டத்தில்னு சொல்லும் பொழுது சேலம் மாவட்டத்தினுடைய அநேக இடங்கள் தான், மேட்டூர் அணை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. தற்பொழுது சேலம் மாநகரிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் ஓரளவிற்கு மழையை வழங்கக்கூடிய மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வலுவான தூறலாக இருக்கும். கொஞ்சம் வலு வலு குன்றிய தூறல், அதாவது ஒரு சாரல் தூறல் மாதிரி சில இடங்களில் பதிவாகும். இப்போ உதாரணத்துக்கு நாமக்கல் மாவட்டத்தில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான மழை மேகங்களை தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே சமயம் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக மோகனூர் அருகில் சற்று வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதை நான் எழுத்துப்பூர்வமான பதிவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நாமக்கல் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் கொஞ்சம் வலுவான மழை மேகம் பதிவாகி வந்தது. இவை தவிர்த்து திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகள் உட்பட திருப்பூர் மாநகரில் கூட தற்பொழுது மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அங்கேயும் கொஞ்சம் வலுகுன்றிய மழையானது பதிவாக தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். இல்லை ரொம்ப நேரமாகவே பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம நம்பலாம். ஏன்னா இந்த மழை வந்து கிட்டத்தட்ட பிற்பகல் மாலை நேரத்தில் ஸ்டார்ட் ஆனிச்சு காரைக்கால் பகுதியில். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை அளவுகளில் ஒரு பெரிய அளவு முன்னேற்றத்தை நான் வந்து பார்க்கல. அதிகபட்சமாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மில்லிமீட்டர் அளவு வரைக்கும் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். மேபி மழை இன்டென்ஸ் ஆனிச்சுனாக்கா இந்த மழை அளவுகளில் மாறுதல்கள் இருக்கும். ஆனால் புதுச்சேரி பகுதியில் கொஞ்ச நேரம் தான் மழையானது பதிவாகி இருக்குது. ஆனால் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. கடலூர் மாநகராட்சியில் ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியல. அதாவது ரேடார் படங்கள்லேயே நமக்கு வந்து தென்படலை. ஆனால் கடலூர் மாவட்டத்துடைய சில இடங்களில், குறிப்பாக நெய்வேலிக்கு தெற்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அரியலூர் மாவட்டத்திலும் மழை மேகம் வலுகுறைய தொடங்கிவிட்டது. இப்போ நான் சேலம் தருமபுரின்னு ஆரம்பித்தேன் பாருங்கள், அதை கண்டினியூ பண்ணுறேன், அதுதான் முக்கியம். இப்போ பெங்களூர் மாநகரிலும் மழை மேகங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தது தான். கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய பல இடங்களிலும் மழை மேகங்கள் இருக்குது. தருமபுரி மாவட்டத்தினுடைய அநேக இடங்களிலும் மழை மேகங்கள் இருக்குது. பரவலான மழை மேகமாக இருக்குது. சேலம் மாவட்டத்திலும் இதே நிலை தான். கரூர் மாவட்டத்திலும் பரவலான மழை மேகங்கள் இருக்குது.
நிச்சயமாக கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். ஏன்னா திருச்சி மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கரூர் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் வலுவான மழை மேகங்களை என்னால் பார்க்க முடியுது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் இருக்குது. தஞ்சை மாவட்டத்திலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருவாரூர் மாவட்டத்திலும் இதே நிலை தான். ஸோ காரைக்கால் பகுதிகளிலும் அவ்வப்பொழுது கொஞ்சம் வலுவான தூறல் போடுது. பட் தூறலாக தான் போடுது, அதையும் நம்ம வந்து ஒத்துக்கணும். அது வலுவாக இருந்தாலும் அது தூறல் தான், தூறல் மழை தான். ரொம்ப அப்படியே சாத்து சாத்துன்னு சாத்துற மழையெல்லாம் கிடையாது. நாகப்பட்டினம் பகுதிகளிலும் ஓரளவிற்கு மழைப்பொழிவு கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். மழை அளவுகளில் பெரிய அளவுக்கு அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை. இன்னும் வந்து ரொம்ப குறைவான அளவு மழை தான் அங்கே பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. பார்க்கலாம். இந்த மழை வந்து கொஞ்சம் நேரம் கண்டினியூ ஆகும். இப்போ காரைக்கால் பகுதிகளில் கொஞ்சம் பலமான தூறல் விழுந்து கொண்டு இருப்பதனால காரைக்கால் பகுதிகளில் மழை விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு வந்து தெரியுது. அடுத்த சில மணி நேரங்களில் காரைக்கால் பகுதிகளில் மழையானது விட்டுவிடலாம். அதற்கான அமைப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. தஞ்சை மாவட்டத்திலும் மழை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்குது. நீங்கள் வந்து உடனே இது வந்து நடந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. நான் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவிலும் சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்வேன். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்துருங்க. ஸோ இதுதான், இது வந்து சுழற்சி வந்து கடல் பகுதிகளில் தான் இருக்குது. அதனுடைய அந்த தாக்கத்தினால, அதனுடைய ஊடாக அது காற்றை தம்மசம் இழுப்பதுனால இப்போ எப்படி இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட பெங்களூர்லேருந்து இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை நம்ம ரேடார் படத்தை நான் வந்து இணைச்சிருப்பேன். இதுக்கு தான் இந்த எழுத்துப்பூர்வமான பதிவுகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதில் நம்மளால் ரேடார் இமேஜஸை ஆட் பண்ண முடியும். அந்த ரேடார் இமேஜஸில் கிளியர் கட்டாக தெரியும். ஸோ பெங்களூர் முதல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அதே போல் நம்ம தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், இது அப்படியே ஒரு லைனாக இருக்குது பாருங்களேன். ஸோ அந்த இந்த காற்று எப்படி அது இழுக்குதோ அந்த மாதிரி அப்படியே ஒரு வரிசையான ஒரு அலைனாயே அப்படியே இருக்குது பாருங்க அந்த மழை மேக தொகுப்பு. அதுதான் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி தான் வந்து இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக தற்சமயம் இருக்கக்கூடிய சில வலுவான மழை மேகங்கள் தொடர்பாக உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். நிறைய இடங்களில் மழை பதிவாகுதுங்க, அதில் மாற்றங்கள்லாம் கிடையாதுங்க. பட் கிளைமேட் வந்து கூலாக இருக்குது. இப்போ வந்து நல்ல வெப்பநிலை இருந்தது மாறி இப்போ வந்து டெம்பரவரியாக கொஞ்ச நாளைக்கு இது வந்து கூலான ஒரு கண்டிஷன்ஸை கொடுக்க போகுது அந்த சுழற்சி. ஆனால் அந்த சுழற்சி வந்து இந்த கண்டிஷன்ஸை வந்து அது ஒட்டுமொத்த இந்த ஒரு மாதத்திற்கோ அது வந்து ஹோல்டு பண்ணி வைக்க போகிறது கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை நாலஞ்சு நாள், அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் பழைய நிலைமை வந்து திரும்பிவிடும்.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மே மாத இறுதியிலலாம் வெப்பநிலை உயருங்கிறதுல எனக்கு வந்து மாற்றுக்கிறது கிடையாது. வெப்பநிலை உயரும்னா குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். சென்னையாக இருக்கட்டும், புதுச்சேரியாக இருக்கட்டும், காரைக்காலாக இருக்கட்டும், நாகப்பட்டினமாக இருக்கட்டும், கடலூராக இருக்கட்டும், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும். ஸோ திருவள்ளூர் மாதிரியான மாவட்டங்களில் கூட சில நேரங்களில் அந்த தென்மேற்கு பருவக்காற்று வீரியமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் கடல் காற்றின் வருகையை பொறுத்து மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து அமையும். ஆனால் டெல்டாவில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில், அதாவது மே மாத இறுதியில் ஜூன் மாத தொடக்கத்துலலாம் வறட்சியான நிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீரென வானம் மிரட்டி கொள்ளும். அதெல்லாம் பருவமழை காலகட்டத்தில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அது எப்படி இருக்கும். ஏன்னா விண்ட் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அப்போ என்ன பண்ணுனாக்கா மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகும். ஆனால் மழை பொழிவோ ரொம்ப நேரம் கொடுக்காது. ஏன்னா சவுத் வெஸ்ட் மான்சூன் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அந்த காலகட்டத்தில். இது வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த சவுத் வெஸ்ட் மான்சூனும் வீக் ஆகும். அது வீக் ஆகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் ஓரளவிற்கு திறன்படவே பதிவாகும். ஸோ இதை தொடர்ந்து நம்மை பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அவங்களுக்கு இது கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்போ புதிதாக இணைந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷனில் சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ தென்மேற்கு பருவமழை வீரியமாக இருக்குன்னா அது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகுது, கேரளாவுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். தென்மேற்கு பருவமழை வீக் ஆகுது அப்படின்னாக்கா சில நாட்கள் அந்த மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறையும். இடையே இடையே அது வந்து தொடர்ந்து வந்து பெஞ்சிட்டே இருக்காது. இப்போ நம்ம வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்குது, ஒரு சுழற்சி வந்தால் தானே உங்களுக்கு மழையே இருக்குது. சுழற்சி வந்து அந்த கிழக்கு திசை காற்றை வீரியப்படுத்தினால் நமக்கு வந்து கடலோர பகுதிகளில் கனமழை பதிவாகுது. சுழற்சியினால் ஒரே இடத்துல காற்று குவியும் பொழுது அந்த இடங்கள்ல அடுக்கடுக்காக மழை மேகங்கள் வந்து குவியுது இல்லையா? ஆனால் அங்கே வந்து ஒரு சுழற்சிங்கிறத விட வெறும் காற்றே போதுமானது. பட் இப்போ ஒரு சுழற்சி உருவாக போகுது இருபதாம் தேதிக்கு பிறகு, அதனுடைய தாக்கத்தினால மேற்கு திசை காற்று வீரியமடையுது. மேற்கு திசை காற்று வீரியமடையும் பொழுது மழை மேகங்கள் குவிந்து அந்த பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்துது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மிக கனமழையெல்லாம் பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்கிறது அந்த சுற்றில். அது வந்து தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரியான மழை பதிவாகுது, இல்லை ஒரு எட்டு நாளுக்கு கூட பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி கூட வைத்துக் கொள்ளுங்க. அதுக்கு மேலே கூட பதிவாகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. எத்தனை நாள் அதுக்கப்புறம் ஒரு கேப்புன்னு ஒன்று வரும் இல்லையா? ஒரு சில நாட்களுக்கு பிறகு இந்த கேப்புன்னு ஒன்று வரும். அது கொஞ்சம் வீரியம் வீக்காக இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன மழை தமிழகத்தில் பதிவாக ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுடைய கடலோர பகுதிகளும் சில நாட்கள் வந்து பெனிஃபிட் வந்து அடையும். அதையும் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மாதம் என்பது எப்போவுமே கொஞ்சம் பெட்டரான மாதம் கடலோர பகுதிகளுக்கு, வடகடலோர மாவட்டங்களுக்கு நான் சொல்கிறேன். அதற்கு முன்பு பார்த்திங்கன்னா இடையே இடையே தான் மழை வந்து பதிவாகும். ஆகஸ்ட் மாதம், ஜூலை மாத இறுதி, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெட்டரான மாதம். அதன் பிறகு செப்டம்பர்லலாம் கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அது வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைம் கிட்டத்தட்ட நம்ம போயிடுவோம். சவுத் வெஸ்ட் மான்சூன்லேருந்து அந்த செப்டம்பர் மாத இறுதியில் நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கான அந்த சாதகமான தன்மை எல்லாம் உருவாக தொடங்கணும். இல்லை சவுத் வெஸ்ட் மான்சூனே விலகுது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம். ஏன்னா இப்போலாம் north east monsoon almost October எண்டில் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கண்டிஷன்ஸ்லாம் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு நம்ம வந்து பார்க்கலாம். கொஞ்சம் இயர்லியராக ஆன்செட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் சொல்ல வந்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி நம்புகிறேன். தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அது இன்னும் போக போக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அடுத்தடுத்த காணொலிகளை நீங்கள் ஃபாலோ செய்யும் பொழுது அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. உங்கள் பகுதி நிலவரத்தை மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் பகிருங்க. இப்போ இந்த மழை வந்து கண்டினியூ ஆகுமா, நாளைக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. சுழற்சியினுடைய தாக்கம் இருக்கும் வரையில் அது வந்து இருக்கும். அதன் பிறகு பழைய நிலைமை வந்து திரும்பிவிடும். சுழற்சி வந்து ஒரு கட்டத்தில் வலுவடைந்து நம்ம வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மழை வந்து குறைந்துவிடும். அதே சமயம் தென்மேற்கு பருவமழையும் அந்த காலகட்டத்தில் ஆக்டிவ் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியில் நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாக சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். அப்புறம் அந்த காணொலியில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் அந்த வலுவான மழை மேகங்கள் எங்கெங்கே பதிவாகி கொண்டிருந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை நான் பண்ணவே இல்லை பாருங்கள். அதை தவிர்த்து தென்மேற்கு பருவமழை தொடர்பாக நம்ம டிஸ்கஸ் செய்ய ஆரம்பித்த உடனேயே அந்த விஷயத்தை நான் வந்து கொஞ்சம் கோட்டை விட்டு நகர்ந்து சென்று விட்டேன். இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் கூட இந்த பல விடுதின்லாம் இடம் இருக்குது இல்லையா, நம்ம கரூர் மாவட்ட பகுதி தான் அது. உடையப்பட்டி, பலவிடுதி, எடையப்பட்டி, தரகம்பட்டி, பாளையம் மற்றும் மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி, ஏத்தாப்பூர் அருகிலும் சற்று வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் வலு குறைவாக தான் இருக்கிறது நிறைய இடங்களில். அதை நான் உங்கள் கூட ஏற்கனவே இந்த காணொலியில் தெரிவித்து தெரிவித்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான், இந்த காணொலி நான் நிறைவு பண்ணிக்கிறேன். நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியில் வேறு பல தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்களுடைய கேள்விகளுக்கும் நான் வந்து விளக்கங்கள் வழங்குறேன். இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதிகளில் கூட உங்களுடைய கேள்விகளை முன்வைங்க. இல்லை பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் முன்வைங்க, அதுதான் முக்கியம். ஸோ பிற்பகல் நேரத்தில் நான் வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளுக்கு ஒரு காணொலியை பகிர்ந்திருந்தேன் இல்லையா, அதில் என்னென்ன கேள்விகளை முன் வச்சிருக்கீங்களோ அதற்கெல்லாம் நான் வந்து விளக்கங்களை நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியில் வழங்கிடுவேன். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.